இப்படி தலை தலைன்னு கீரை கூட்டு வச்சா யாரு தாங்க வேணான்னு சொல்ல மாட்டாங்க. எங்கள் வீட்டில் இப்படி டேஸ்டியான ஹெல்த்தியான கீரை கூட்டு செஞ்சேன் பாருங்க, உடனே அப்படியே கீரை கூட்டு எல்லாமே ஒரு நிமிஷத்தில் காலி ஆயிடுச்சு. ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கீரை கூட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. இதில் நான் சொல்லக்கூடிய மூணு வகையான டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் கீரை கூட்டு வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கீரையே பிடிக்காதுன்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் என்ன கீரை நம்ம பயன்படுத்த போகிறோம்னா மணத்தக்காளி கீரை. இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி தக்காளிகளாக மணிமணியாக இருக்கிறதுனால தான் இதுக்கு மணத்தக்காளின்னு பேர் வந்துச்சு. இது வந்து நம்மளோட வாய் புண்ணுலேருந்து வயிற்று புண்ணுலேருந்து எல்லாமே சரியாகுங்க. இது வீடுகளில் ஈஸியாகவே வர ஆரம்பிச்சிரும். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கட்டு அளவுக்கு வந்து இதை வந்து பறிச்சுட்டேன். பறிச்சுட்டு பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா அலசிக்கலாம். கூட்டு செய்யும் போது பார்த்தீங்கன்னா அதில் உள்ள அந்த குட்டி குட்டி தக்காளிகள், விதைகள், பூக்கள் இதெல்லாம் எடுத்துடணும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ரசம் சூப்பு செய்யும் போது அதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதில் நான் சொல்லக்கூடிய அந்த மொதல் சீக்ரெட்டான டிப்ஸ் என்னென்னா, இதில் பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் மட்டுமே போடுங்க. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வெங்காயம் இதில் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் ஒரு ரெண்டு பழம் வந்து சின்ன பழமாக சேர்த்துட்டு அதையும் வதக்கிடுங்க. கீரையை முதல்ல வதக்கணுங்க. வதக்குனாதாங்க கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. அதுவும் மணத்தக்காளி கீரை வந்து நிறைய பேர் கசக்குதுன்னு சொல்லியே இதை செய்யவே மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் வதக்கி செய்யும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கசப்புத்தன்மையே இல்லாமல் அந்த கூட்டு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெஜிடபிள் கூட்டு மாதிரியே இருக்கும். ஸோ இதுதாங்க என்னோட மொதல் டிப்ஸு. கண்டிப்பாக ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பருப்புலே அப்படியே வந்து அலசி கட் பண்ணி சேர்த்துருவாங்க. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. சில பேருக்கு இது தெரிஞ்சே இருந்திருக்கலாம். இப்போ நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக அந்த எண்ணெயில வதக்கிடணும். இப்போ நம்ம பாசி பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நல்ல மையம் வந்து வேக வச்சு இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி தனியாக தாங்க பாசி பரு பருப்பு வந்து நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மசிச்சு விடுங்க. எப்பயுமே கீரையோட அளவோட பருப்போட அளவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும். இதுதான் என்னோட ரெண்டாவது டிப்ஸு. அதுவும் பாசிப்பருப்பை வந்து நம்ம குக்கரில் லைட்டாக பூண்டு தட்டி போட்டு இந்த மாதிரி வேக வச்சு சேர்க்கறது மூலியமாக பார்த்தீங்கன்னா நல்ல மைய கொலைய வெந்திருக்கும். அதே டைம் வந்து கூட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலான மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் சோம்பு வந்து அரைச்சி சேர்க்க போகிறோம். இந்த தேங்காய் சோம்பு சேர்க்கறது மூலியமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கீரை கூட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. லைட்டாக சோம்பு மட்டும் சேர்த்துக்கங்க. தேங்காயோட அளவுகளும் ரொம்ப கம்மியாகவே இருக்கட்டும். அவ்வளோதாங்க. பர்ஃபெக்டான இந்த முத்தான மூணு டிப்ஸை பயன்படுத்தி இவ்வளோ ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான மணத்தக்காளி கீரை கூட்டு செஞ்சாச்சு. இந்த கூட்டை சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா அப்புறம் வாரத்தில் ரெண்டு மூணு நாளைக்கு இதுதான் கேட்பாங்க. இப்போ நான் வந்து இன்னும் டேஸ்ட் அதிகரிக்குன்றதுக்காக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்த்துட்டு பரிமாறினீங்கன்னா அவ்வளோதாங்க. மணத்தக்காளி கீரை கூட்டுக்கு நீங்கள் அடிமையாகவே ஆயிருங்க. இனிமேல் மணத்தக்காளி கீரையே வேணாம் அப்படின்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு மறக்காமல் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன். இப்படி கூட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. உங்களுக்கு கண் பிரச்சனையிலேருந்து, நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து, இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கிறதுலேருந்து, ஒபிசிட்டி பேஷண்ட் அதாவது வெயிட் லாஸ் பேஷண்ட்லேருந்து, சுகர் பேஷண்ட்லேருந்து எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான உணவுன்னு சொல்லலாம். தினமும் ஒரு கீரை சாப்பிடலாம். அதுவும் மணத்தக்காளி கீரையை ரொம்பவே டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த முத்தான மூணு டிப்ஸை பயன்படுத்தினா இந்த ஹெல்த்தியான மணத்தக்காளி கீரை கூட்டு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.